தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு மூன்று மாதத்துக்குள்ள நாம் சந்திக்க இருக்கிறோம். இதுக்காக பிரதான கட்சிகள், தேசிய கட்சிகள் எல்லாமே தயாராகிக்கிட்டு இருக்காங்க. இதில் எப்பவும் போல வேட்பாளர் பட்டியலை வெளியிடுறதுல அதிமுக தான் முன்னிலை வகிப்பாங்க. வேட்பாளர் பட்டியல் அப்படிங்கிறது அதிமுக சார்பாக தான் முதல்ல வெளிவரும். ஒரு உத்தேச பட்டியல் அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரத்திலேருந்து வேட்பாளர் பட்டியல், அதிமுகவோட முதற்கட்ட வேட்பாளர் பட்டியல் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கு. அதை உங்களுக்கு இப்போ நான் கொடுக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள் அப்படிங்கிறத நாம் பேசணும். நூற்றி எண்பத்தி ரெண்டு நாளைக்கு மேலே சிறையில் இருக்கக்கூடிய இலாகா இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களோட ஜாமீன் மனு அப்படிங்கிறது நீதியரசர் அல்லி அவர்களால் மறுபடியும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. செந்தில் பாலாஜி அவர்கள் இடி தன்னோட சிறை அப்படிங்கிறத நீட்டிக்கிறதுக்காக தவறான ஆதாரங்களை கொடுக்கறதா மறுபடியும் குற்றச்சாட்டுகளை வச்சிருக்காரு. என்ன ஆதாரம் அப்படின்னா, இவர் வந்து இவரோட வீட்டில் கைப்பற்ற பென்டிரைவு இது எல்லாமே என்னோடதே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இதை பறிமுதல் செய்யும் போது இது தன்னோட வீட்டிலேருந்து பறிமுதல் செஞ்சதுதான் செந்தில் பாலாஜியே கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதால இந்த ஆதாரங்கள் எதையுமே நீதிமன்றம் ஏற்றுக்க போகிறதும் கிடையாது. தூக்கி ஓரத்தில் போட்டாச்சு. மறுபடியும் இருபத்தி இரண்டாம் தேதிக்கு மேலே தான் விசாரணை. நாளை மறுபடியும் விசாரணைக்கு வந்தாலும் கூட அவரோட ஜாமீன் கிடைக்கிறதுக்கான சாத்தியம் இல்லை. அப்போ கிட்டத்தட்ட இந்த பொங்கல் அப்படிங்கிறது திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சிறைக்குள்ளேயே தான். எதனால் இந்த ஜாமீன் மனு அப்படிங்கிறது நிராகரிக்கப்படுது அப்படிங்கிறத நம்ம துல்லியமாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட திமுகவோட சீனியர்கள் செந்தில் பாலாஜி வெளியில் வர்றதை விரும்பலை அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஏன்னா இலாக்கா இல்லாத அமைச்சராக செந்தில் பாலாஜி இன்னும் இருக்காரு. இவர் இன்னமும் கூட அமைச்சர் தான். இவருக்கு அரசியல் செல்வாக்கு இருக்கு. இவர் வெளியில வந்தால் செல்வாக்கு மிக்க நபராக தான் இருப்பார். அதனால சாட்சிகளை கலைக்கிறதுக்கான சாத்தியம் இருக்கு அப்படிங்கிறத இடி தொடர்ச்சியாக தங்களோட ஆணித்தரமான வாதமாக வச்சுக்கிட்டு இருக்கு. இதுவே செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கிறது ஒரு பெரிய தடையாக இருக்கும். அதனால திட்டமிட்டு தான் இவரை இன்னும் இலாக்கா இல்லாத அமைச்சராக வச்சிருக்காங்களோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கு. மறுபக்கம் செந்தில் பாலாஜி அவர்களோட சகோதரர் அசோக் இதுவரைக்கும் கைது செய்யப்படலை, சரணடையில தலைமறைவா இருக்காரு. அப்ப அசோக் கைதாகாம செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கிறதுக்கான சாத்தியமே இல்லை அப்படின்னு தான் பார்க்க முடியுது. மறுபக்கம் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இப்போ bjp கூட ஒட்டு உறவோட ரொம்பவே நெருங்கிக்கிட்டு இருக்காரு. எப்படியாவது அதிமுகவோட கொடிகள்லாம் பயன்படுத்துறதுக்கு அனுமதிக்கணும், ஏற்கனவே நீதிமன்றம் உத்தரவிட்டதில்லை, அதை நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மனு போட்டார். அது மறுபடியும் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஏன்னா அதிமுகவில் பெரிய அளவில் ஆதரவுங்கிறது பன்னீர்செல்வத்துக்கு சுத்தமாக இல்லை. அப்புறம் எப்படி அவர் அதை பயன்படுத்த முடியும்னு நினைக்கிறாரு. ஆனால் இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னா, கடவுள் ஒதுக்கக்கூடிய சின்னத்தில் போட்டியிடுவோமா. எனக்கு தெரிஞ்சு தேர்தல் ஆணையம் தான் சின்னம் ஒதுக்குவாங்க சுயேட்சைகளுக்கு. இவருக்கு மட்டும் கடவுள் எப்படி சின்னம் ஒதுக்குறாருன்னு தெரியல. ஒருவேளை கடவுள் விபூதி சின்னம், பட்டை சின்னம், ராம சின்னம் இது மாதிரி ஏதாவது பிளான் பண்ணுற, அது கூட கடவுள் தரமாட்டாங்களே.
கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரிகள் இல்லைன்னா கோயிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர்கள் தானே நம்ம விபூதி எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ ராமம் போகிற சின்னத்தில் போட்டின்னா கூட அது கடவுள் கொடுக்கறதில்ல, பட்டை போட்டுக்கிறதுனா கூட அதுவும் கடவுள் கொடுக்கறதில்ல. திருவோடு அது கூட பிச்சைக்காரங்க தான் இருக்குது, திருவோடு சின்னத்துலேயும் கூட போட்டியிட முடியாது. தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சின்னம் கேட்காம இவர் கடவுள்கிட்ட சின்னம் கேட்குறாரு. அதில் எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அது கடவுள் கொடுக்குற சின்னம்னா என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்கள் தெளிவுபடுத்திடுங்க. ஏன்னா அவர் என்ன சின்னத்தில் இருக்காருன்னு தெரிஞ்சதுன்னா நம்மளால் முடிஞ்ச ஆதரவை திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்காக திரட்டி கொடுக்க முடியும் இல்லையா? அதுக்காக தான் கேட்டுக்கிறேன், தப்பாக நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக எனக்கு கடவுள் கொடுக்குற சின்னம் என்ன அப்படின்னு தெரியல. அது என்ன சின்னம்னு சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் ப்ரமோட் பண்ணுவேன் பாவம் பன்னீர்செல்வம் அவர்களுக்காக. சரி, இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாராளுமன்ற தேர்தல் பணிகள் அப்படிங்கிறத வேகம் எடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா ஏற்கனவே பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கான எல்லா விதமான வேலைகள் அப்படிங்கிறதும் நடந்துருச்சு. அவங்களோட தகவல் தொழில்நுட்ப பிரிவு, மகளிர் பிரிவு, இளைஞர் பாசறை எல்லா சார்பாகவும் பூத் கமிட்டியில் ஆள் நியமனம் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்தொம்போது பேர் கொண்ட ஒரு குழுவையும் உருவாக்கியிருக்காரு. ஒவ்வொரு பூத்துக்கும் இந்த ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், இளைஞிகள் உட்பட இந்த குழு அப்படிங்கிறது அமைக்கப்பட்டு வேலைகள் அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. bjp யோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி இறங்கி இருக்காரு. இப்போ எஸ்டிபிஐ மாதிரியான இஸ்லாமிய சமூக கட்சிகளோடையும் கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு களமிறங்கியிருக்காரு. இந்த கூட்டணிக்கு காங்கிரஸ் வர்றதுக்கான சாத்தியம் அப்படிங்கிறது அதிகபட்சமாக இருக்கு. ஏன்னா திமுக கிட்ட காங்கிரஸ் பதினாறு தொகுதிகள் கேட்டிருக்கு. ஏன்னா பதினாறு தொகுதிகள் திமுக தரமாட்டாங்கிறது காங்கிரஸுக்கு நல்லாவே தெரியும். அஞ்சுக்கு மேலே கொடுக்கறதுக்கு திமுக தயாரா இல்லை. ஏன்னா bjp யை இப்போ திமுக நெருங்கிட்டு இருக்கு. அதுக்காக கூட்டணிக்கு போவாங்களான்னா போக மாட்டாங்க. ஏன்னா இங்கே bjp யோட கூட்டணி வச்சா ஓட்டு கிடைக்காதுங்கிறது திமுகவுக்கும் தெரியும், bjp க்கும் இது தெரியும். அப்போ திமுக கிட்ட நம்ம மறைமுகமாக கூட்டணியில் இருப்போம், காங்கிரஸை கலட்டி விட்டா போதும் அப்படிங்கிற மனநிலைக்கு bjp வந்திருக்கு. சரி, இப்போ காங்கிரஸ் அதிமுகவுக்கு வரலாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுகவுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையின் பேர்ல முதல் கட்ட பட்சமா இருபத்தோரு தொகுதிகளுக்கான ஒரு உத்தேச வேட்பாளர் பட்டியல் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சிருக்கு. அதுதான் இப்போ உங்களுக்கு நான் வெளியிட போறேன். முதல் தொகுதியா எடுத்துக்கிட்டீங்கன்னா வடசென்னை. வடசென்னை தொகுதி அதிமுக வேட்பாளரா ராயபுரம் திரு மனோ அவர்கள் போட்டியிடுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நூறு சதவீதம் இருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. ராயபுரம் மனோ அவர்கள் வடசென்னை அதிமுக வேட்பாளராக களமிறங்குவார் அப்படின்னு நம்ப தகுந்த வட்டாரங்கள்ல இருந்து தகவல். இது எல்லாமே ஒரு உத்தேச பட்டியல் தான். ஆனா தொண்ணூத்தஞ்சு சதவீதத்திற்கும் மேல இது உறுதியா இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்மளால சொல்ல முடியும். இரண்டாவதா பார்த்தீங்கன்னா தென் சென்னை. தென் சென்னையில முன்னாள் எம்பி டாக்டர் ஜெயவர்தன், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர்களோட புதல்வர் தான் டாக்டர் ஜெயவர்தன். ஏற்கனவே இவர் ரெண்டாயிரத்தி பதினாலு டு பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வெற்றி வாய்ப்பை இழந்த டாக்டர் ஜெயவர்தன் அவர்கள் தான் தென் சென்னை பாராளுமன்ற வேட்பாளராக அதிமுக சார்பில் இறங்க இருக்காரு. அடுத்ததா மத்திய சென்னை. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான திரு எஸ் ஆர் விஜயகுமார் அவர்கள் மறுபடியும் பா இங்கே பாராளுமன்ற வேட்பாளராக மத்திய சென்னையில் களமிறங்குறாரு. இந்த தொகுதியை பொறுத்த வரைக்கும் திமுக சார்பாக தயாநிதி மாறனுக்கு பட்டா போட்டு கொடுத்துருச்சு. அவங்க வேட்பாளரை மாற்ற மாட்டாங்க. அவரை எதிர்த்து மறுபடியும் எஸ் ஆர் விஜயகுமார் அவர்கள் தான் நிற்க போறாரு. அதே மாதிரி திருவள்ளூர் திருவள்ளூர் தொகுதியில் டாக்டர் வேணுகோபால் எக்ஸ் எம்பி அவர்கள் தான் வேட்பாளராக களமிறக்கப்படுறாரு. இவரும் தொடர்ச்சியாக இந்த தொகுதியில் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அதன் பிறகு தோல்வியுற்றாரு. இப்ப மறுபடியும் வேட்பாளராக களமிறங்க போறாரு. ஸ்ரீபெரும்புதூர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் எக்ஸ் எம்பி அதிமுகவோட மாவட்ட செயலாளராக இருக்கவர். இவர் தான் இப்ப திருப்பெரும்புதூர் என்கின்ற ஸ்ரீபெரும்புதூர் வேட்பாளராக களமிறங்க போறாரு. அடுத்ததா அரக்கோணத்துல திருத்தணி கோ ஹரி அவர்கள் மறுபடியும் வேட்பாளராக களமிறங்க போறாரு. அரக்கோணம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஜெகத் ரட்சகன் அவர்கள் நிற்பதற்கான சாத்தியங்கள் இருக்கு. இப்ப திருத்தணி ஹரி அவர்கள் நிற்கிறாரு. வேலூர்ல முன்னாள் அமைச்சர் திரு கே சி வீரமணி அவர்கள், வேலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் துரைமுருகன் அவர்களோட புதல்வர் அவர் தான் வேட்பாளராக நிற்க போறாரு. அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. கதிரானந்த் அப்படின்னு தான். கதிரானந்திற்கு சீட்டு இல்லை அப்படின்னு திமுக தலைமையால் மறுக்கப்பட்டாலும் கூட துரைமுருகன் அவ்வளோ சீக்கிரமா அதை விட்டுறலாம் மாட்டாரு. கதிரானந்தை எதிர்த்து ஏ சி சண்முகம் அவர்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நின்னாரு. இப்ப அவர் கூட்டணியில இல்லை அப்படிங்கிறதால முன்னாள் அமைச்சர் கே சி வீரமணி அவர்களே எதிர்த்து களமிறங்க போறாரு. கிருஷ்ணகிரியில கே பி முனுசாமி அவர்களோட புதல்வர் சதீஷ் அவர்கள் நிற்க போறாரு. அதிமுகவோட துணை ஒருங்கிணைப்பாளர் கே பி முனுசாமி அவர்களோட புதல்வர் கே பி எம் சதீஷ் அவர்கள் தான் வேட்பாளராக நிறுத்த போறாங்க. அதே மாதிரி தர்மபுரியில கே பி ஏ சந்திரமோகன் அதிமுக வேட்பாளராக களமிறங்குறாரு. கரூர் இந்த வாட்டி வித்தியாசமா முன்னாள் அமைச்சர் திரு விஜயபாஸ்கர் அவர்களே களமிறங்க போறாரு. கரூர்ல கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தம்பிதுரை அவர்கள் வெற்றி வாய்ப்பை அதிமுக சார்பா நின்று இழந்தவர். காங்கிரஸ் சார்பா ஜோதிமணி அவர்களுக்கு இந்த சீட்டு அப்படிங்கிறது ஒதுக்கப்பட்டுச்சு. இப்ப காங்கிரஸ் கூட்டணியில ஒருவேளை திமுகவே இருந்தாலும் ஜோதிமணிக்கு சீட்டு இல்லை, செந்தில் பாலாஜி சொல்லக்கூடிய நபர்களுக்கு தான் சீட்டு அப்படிங்கிற நிலைமை தான் இருக்கு. சிறையில இருந்தாலும் செந்தில் பாலாஜி செல்வாக்கோட இருக்காரு அப்படிங்கிறதுக்கு இது ஒன்னே உதாரணமா போகும். அவரை எதிர்த்து முன்னாள் அமைச்சர், அந்த தொகுதி முழுக்க ஓரளவுக்கு நற்பெயரை வச்சிருக்கக்கூடிய மனிதரான எம் ஆர் விஜயபாஸ்கர் முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் நிற்க போறாரு அப்படிங்கிற செய்தி இருக்கு. இதுல சின்ன மாறுதல்கள் வர்றதுக்கான சாத்தியம் அப்படிங்கிறதும் இருக்கு. அடுத்ததா நாமக்கல் தொகுதியில திரு மோகன் அவர்கள் வேட்பாளராக களமிறங்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது தான் கூடுதலா இருக்கு. கோவை, பொதுவாகவே இந்த கோவை அப்படிங்கிறது அதிமுகவுக்கு ஒரு செல்வாக்கு மிக்க இடம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். கோவையில திருமதி ஷர்மிளா சந்திரசேகர் அதிமுக வேட்பாளராக களமிறங்கிறதுக்கான சாத்தியம் இருக்கு. பொள்ளாச்சி தொகுதியில திரு கல்யாண சுந்தரம் அவர்கள் அதிமுக வேட்பாளராக களமிறங்க போறதா தகவல் வருது. கள்ளக்குறிச்சியில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரான காமராஜ் அவர்கள் வேட்பாளராக களமிறங்க போறாரு. அதே மாதிரி திருவண்ணாமலை தொகுதியில திருமதி ஜெயசுதா அவர்கள் வேட்பாளராக களமிறங்கிறதாகவும், திண்டுக்கல் தொகுதியில திரு கண்ணன் அவர்களும் தஞ்சாவூர் தொகுதியில ஒரத்தநாடு சேகர் அவர்களும் களமிறங்க போறாங்க. இந்த ஒரத்தநாடு சேகர் அவர்கள் அமமுகவிலிருந்து இப்ப அதிமுகவில் சமீபத்தில் இணைஞ்சவர். இவர் தலைமையில தான் ஒரத்தநாடு பேரூராட்சியவே அமமுக கைப்பற்றுச்சு. தமிழ்நாட்டிலேயே ஓரளவுக்கு அமமுகவுக்கு செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருந்த இந்த ஒரத்தநாடு சேகர் அவர்கள் இப்ப தஞ்சாவூர்ல வைத்தியலிங்கம் அவர்களை எதுக்கிறதுக்கு சரியான நபர் அப்படிங்கிறதால திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவரையே களமிறக்கிறதா திட்டமிட்டிருக்காரு. சிவகங்கை அதிகபட்சமா தமிழ்நாட்டிலேயே யாதவ சமூக வாக்குகள் நிறைந்த ஒரு தொகுதி. இங்கே கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் இருக்காரு. அதுக்கு முன்னாடியே சிதம்பரம் அவர்கள் தான் நின்னாரு. பெரும்பகுதி யாதவர்களோட ஓட்டை அறுவடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக திமுக தரப்புல அமைச்சர் ராஜகண்ணப்பனோட ஆதரவாளர்கள் யாரையாவது தான் நிறுத்துவாங்க. அவர்களை எதிர்த்து யாதவர் சமுதாயத்திலேயே ஒருத்தரை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திராவை சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியில வேட்பாளராக களமிறக்கிறதுக்காக திட்டமிடப்பட்டிருக்கு. மதுரையை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு மிக்க நபராக இருக்கக்கூடிய திரு ராஜன் செல்லப்பா அவர்களுடைய மகன் அதிமுகவோட IT wing மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய ராஜ் சத்யன் அவர்கள் மறுபடியும் களமிறங்குறாரு. கடந்த தேர்தலில் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் கூட செல்வாக்கு மிக்க நபர் அப்படிங்கிறதால ராஜ் சத்யனுக்கு மறுபடியும் மதுரை ஒதுக்கப்படுறதுக்கான சாத்தியம் இருக்கு. ராமநாதபுரத்துல முன்னாள் அமைச்சர் திரு அன்வர் ராஜா அவர்கள் வேட்பாளராக இறங்க போறாரு. ராமநாதபுரத்துல யாதவர்கள் வாக்கு வங்கி அதிகமாக இருந்தாலும் கூட இஸ்லாமியர்களுக்கான ஒதுக்கீடு, இஸ்லாமியர்களுக்கான அந்த வாக்கு வங்கி எல்லாத்தையுமே சேர்த்து அறுவடை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக அன்வர் ராஜாவே மறுபடியும் களமிறங்க போறாரு. தென்காசி தொகுதியில டாக்டர் கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கட்சியோட நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஒதுக்கப்படுறதா சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா ஜான் பாண்டியன் அவர்கள் bjp கூட்டணிக்குள்ளேருந்து வெளியில வர்ற மாதிரி தெரியல, அவர் அங்கதான் நீடிக்க போறார். அதனால இந்த தென்காசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், விருதுநகர், திருநெல்வேலி, ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூக வாக்குகள் எல்லாத்தையுமே அறுவடை செய்யணும் அப்படின்னா தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் மத்தியில செல்வாக்கு மிக்க நபராக இருக்கக்கூடிய திரு கிருஷ்ணசாமி அவர்களை கூட்டணியில வச்சுக்க வேண்டிய தேவை அப்படிங்கிறது அவசியம் இருக்கு. இதனால இந்த தொகுதியில புதிய தமிழகம் கட்சியோட நிறுவனர் டாக்டர் கிருஷ்ணசாமி களமிறங்க போறாரு. இது ஒரு உத்தேச வேட்பாளர் பட்டியல் அப்படின்னாலும் தொண்ணூத்தைந்து சதவீதத்திற்கு மேல இதுல நிச்சயமா மாறுபாடு இருக்காது. கரூர் மாதிரி குறிப்பிட்ட ஒரு சில தொகுதிகளில் மட்டும்தான் மாறுபாடு அப்படிங்கிறது இருக்கும். மீதி இருக்கக்கூடிய பதினெட்டு தொகுதிகள், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பதினெட்டு, அதாவது இருபத்தொன்னு நம்ம சொல்லியிருக்கோம், இன்னொரு பதினெட்டு பிளஸ் பாண்டிச்சேரி, இது எல்லாமே காங்கிரசுக்காக காத்திருக்கலாம்.